அன்பான மக்களே, நம்மளோட அய்யனார் துணை விஜய் டிவியில் செம்மையாக போயிட்டுருக்கு இல்லையா? என்ன இன்றைக்கி எபிசோடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரிசப்ஷனுக்கு நிலா வந்து ரெடி ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் வந்து ப்ளீஸுங்க அப்படிங்கிறாரு. அந்த இடத்துல வந்து வீட்டில் எல்லாருமே கெஸ்ட்டு எல்லாருமே வந்துட்டாங்க அப்படிங்கிறது ஆல்ரெடி நமக்கு தெரியும். அந்த கெஸ்ட்டு வந்தது 3 நாளாச்சு அப்படிங்கிறது. இப்போ கார்த்திகா உள்ளே வராங்க. கார்த்திகா உள்ளே வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க சோழன்ட்ட. என்ன ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ட்ரெஸ்ஸு உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லாமல் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு நான் உங்களை ரெடி பண்ணுறேன் அப்படின்ட்டு நிலாவை ரெடி பண்ணுறதுக்காக கார்த்திகா உள்ளே போகிறாங்க. அவங்க வந்து நீங்கள் எதுக்கு என்ன ரெடி பண்ணணும், நான் எதுக்கு ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்லவுமே அவங்களுக்கு கஷ்டமாயிருது. அப்படியே வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னு சேரன் கேட்குறாரு. ஆமாம் இந்த மாதிரி கேட்குறாங்க அவங்க அப்படின்னு சொல்லமே, என்னடா சோழா எல்லாரையும் கூப்பிட்டு வந்து வச்சுருக்கோம் நம்ம, எனக்கு பணம் செலவானது கூட பெருசு இல்லை, நீ வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது சோழன் வந்து சொல்லவே மாட்றாரு. அப்போ சேரன் வந்து பயங்கரமாக வருத்தப்படுறாரு, என்னடா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் கெஸ்ட்டு ஃபுல்லாக உட்காந்துருக்காங்க. வீடியோ செல்லில் வந்து வீடியோ வருது, நியூஸு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணை வீட்டு டிரைவரு இழுத்துட்டு ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லாமே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்ன பேசிகிட்டு இருக்காங்க, பெரிய பணக்காரன் வீட்டு பொண்ணு தான் போல், பெரிய சொத்துலாம் நிலா அதாவது சோழனுக்கு வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனும் பல்லவனும் பயங்கரமாக வந்து சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே நிலா வந்து கையை பசஞ்சிட்டு என்னடா பண்ணுறது எதுடா பண்ணுறது, நம்ம வந்து வெளியில் போயிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சோழன் வந்து உள்ளே வர்றப்ப நிலா சொல்கிறாங்க, என்னங்க இது, நீங்கள் ஏன் வீட்டில் ஒன்றுமே சொல்ல மாட்டேறீங்க, நீங்கள் சொல்லலைன்னா விடுங்க நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. இல்லைங்க வேண்டாங்க நானே சொல்கிறேன் அப்படின்னு சோழன் வந்து நிலாவை சொல்ல விட மாட்டுறாரு. அப்போ வந்து வெளியில் வந்தால் சோழன்ட்ட நீ சேரன் வந்து என்னடா அப்படி ஆயிடுச்சு, என்னடா பிரச்சனை, ஏன்டா அந்த பொண்ணு வரமாட்டேங்குது அப்படின்னு கேட்கும்போது சோழனால் சொல்லவே முடியல. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகாவோட அம்மா வந்து கூப்பிட்றாங்க, அவங்க வந்து ஓடிட்டாங்க. பொதுவாக இந்த பிரச்சனையை வந்து எப்படி முடிப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இந்த ரிசப்ஷன் நடக்குமா அப்படின்னா நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். உண்மையெல்லாம் வந்து நிலா வந்து சொல்லுவாங்களா, இப்படி இப்படி தான் கல்யாணம் பண்ணனாங்க அப்படின்னு சோழன்ட்ட அதாவது சேரன்ட்ட சொல்லிட்டு ரிசப்ஷனுக்கு ஏறுவாங்களா, இல்லை கல்யாணம் மறுபடியும் நின்றுமா ரிசப்ஷன் அப்படின்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக நின்றும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் இருக்குது. ஏன்னா நிலா பண்ணுற வீம்பு, நிலா வந்து நான் வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த இடத்துல வந்து என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. கையை பிடிச்சி இழுத்துட்டா போய் ஸ்டேஜ் மேலே நிற்க வைக்க முடியும்? அது அந்த மாதிரி பண்ண முடியாது. இப்போ நம்மளோட சேரன் வந்து நிலா கிட்ட பேசுகிறார் இல்லையா, என்ன பேசுகிறாரு? எங்கள் குடும்பத்தில் பொண்ணுங்களே ராசி இல்லாத குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்ததுக்கப்புறமா ஊர் ஆளுகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து எங்கள் வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்கா, எங்கள் வீட்டுக்கு ஒரு பொண்ணு வந்துட்டா அப்படின்னு நான் ஊர் ஆளுகளுக்கு சொல்லணும்னு நினச்சோம். அதனால தான் இந்த ஏற்பாடு. உங்ககிட்ட சொல்லாமல் செஞ்சது பெரிய தப்பு தான், எங்களை மன்னிச்சிருங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் ஸ்டேஜில் வந்து நில்லுங்க, ஊர் ஆளுகளை வாய் மூடணும், இல்லாட்டினா எங்களை பேசியே கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறாரு நம்மளோட சேரன். அதை வந்து நிலா வந்து புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்னா தெரில. ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிட்டது வந்து உண்மையில சொல்லணும், சொல்லிட்டா அவங்க வந்து ரிசப்ஷனை நிறுத்திடுவாங்க, நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டு நிலாவுக்கு இருக்குது. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பா பயங்கரமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நிலா ஸ்டேஜுக்கு வந்தால் வர்ற வைக்கிறது சேரனும் அப்பாவுமா தான் இருப்பாங்க. சோழன் பேச்செல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க நிலா அப்படிங்கிற இடத்துக்கு இப்போ வந்திருக்காங்க. ஆனால் அதாவது சேரனும் சாரி பல்லவனும் பாண்டியனும் வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா நிலா வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க, இப்போ கண்டிப்பாக வந்து வந்துடுவாங்க, ஸ்டேஜுக்கு ஏறி வந்துடுவாங்க, ரிசப்ஷன் நடந்துடும், ஊர் ஆளுகளுக்கெல்லாம் வந்து நம்ம பதில் சொன்ன மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. அது எப்படி நடக்கும்னு தெரியல. இந்தளவுக்கு போராட்டமாக இருக்கே. நிலா வந்து பயங்கரமாக போராட்டமாக இருக்குது, போராட்டம் பண்ணுறாங்க. நான் வந்து வரமாட்டேன், இது வந்தால் பெரிய தப்பாக போயிடும், ஏற்கனவே இப்போ ரிஜிஸ்டர் மேரேஜ் இதில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கல்யாணம் பண்ணதுனால நிஜ கல்யாணம் ஆயிடுச்சு, என்ன பண்ண முடியும், நான் வந்து உங்களோட வராமே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து சோழனை வந்து அவங்க வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. சோழன் நிஜமாவே பாவம். அது ஒரு வயசு, அதனால் இப்போ இந்த கரண்ட்டு சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ண முடியல அந்த பையனால். அடுத்தடுத்து எந்த மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி தெரியல. ரிசப்ஷன் வந்து நடக்குமா அப்படின்றது எனக்கு என்னமோ நடக்காது அப்படின்னு சொல்லி தான் தோணுது. நடக்காது, எல்லாம் எந்திரிச்சு போயிடுவாங்களா அப்படின்னா எனக்கு சொல்ல தெரில. கண்டிப்பாக வந்து ஆளுகெல்லாம் வந்து என்னாச்சு ஏதாச்சு எவ்வளோ நேரமாக உக்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா? சொல்லிகிட்டு இருக்கும்போது வாங்க ப்ளீஸுங்க ஒரு ஆளுகெல்லாம் கேவலமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டு வராரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரில. இப்போ அதாவது சோழன்லாம் கூப்பிட்டா வந்து நிலா வரவே மாட்டாங்க, அது தெரிஞ்சு போச்சு. முக்கியமாக வந்து நம்ம சேரன் கூப்பிட்டா தான் வருவாங்க. சேரன் தான் பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. அதுக்கான முயற்சி, அதாவது சேரன் எடுக்கும் முயற்சி பலிக்குமா வீண் போகாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் கொஞ்சம் நிலாவோட பிடிவாதம் இருக்கு இல்லையா, அதை வந்து எந்த அளவுக்கு எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ கார்த்திகா கூட இருந்தால் கூட ஏதாவது பேசி சமாளிப்பாங்க. அவங்களும் வந்து இல்லை. இப்போ உண்மையெல்லாம் வந்து சொல்லி அதுக்கப்புறமா வந்து ஸ்டேஜுக்கு வந்து ரிசப்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஊர் ஆளுகளுக்கு சொல்கிறது அப்படிங்கிறது என்ன ஒன்றும் புரியல. இப்போ ஆல்ரெடி நம்மளோட சோழன் வந்து ரெடி ஆகிட்டார், கோட் சூட்லாம் போட்டு. நிலா வந்து தான் ரெடி ஆகணும். ரெடி ஆனதுக்கப்புறமா வந்து ஸ்டேஜ் மேலே கண்டிப்பாக ஏறி ஆகணும் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ கரண்ட்டு சுச்சுவேஷனில் போயிட்டுருக்கும்போது அவங்க ஏற மாட்டாங்க அப்படின்னு தோணுது. ஆனால் நம்ம சேரன் வந்து கன்வின்ஸ் பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லி தோணுது. சேரன் மட்டும் கிடையாது, நம்மளோட சோழன் பாண்டியன்லாம் இருக்காங்க இல்லையா, இது பல்லவன் பாண்டியன்லாம், அவங்களுமே வந்து அண்ணி அண்ணி வாங்க அண்ணி, நாங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு நீங்கள் வந்து தான் எங்கள் வீட்டுக்கு ஒரு குடும்ப குத்து விளக்கு மாதிரி இருக்கீங்க, நீங்கள் வந்ததில் தான் எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், நீங்கள் வந்து இதில் கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூப்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லி தோணுது. கூப்பிட்டா மட்டும்தான் வந்து நிலா வந்து வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சோழன் சொன்னாலாம் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்குது. நிஜமாவே ஐயனார் துணை வந்து சூப்பராக போயிட்டுருக்குங்க, இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ரிசப்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா நிலாவோட பிரச்சனை எந்த மாதிரி போகும் அப்படின்னு சொல்லி தெரில. கண்டிப்பாக வந்து அது வேறு மாதிரி கொண்டு போவாங்க, கொஞ்சம் பரபரப்பாக கொண்டு போவாங்க. இங்கேயே ஸ்டே பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வேறு வழியே இல்லை இல்லை, அதனால் வந்து இங்கே தான் இருந்தாகணும். நம்ம சோழன் வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிங்கிறத இனிமேல் பார்க்கணும். ஐயனார் துணை நல்லா இருக்குது, சூப்பராக போயிட்டுருக்கு. டிஆர்பிலேயும் பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க, செம்மையாக ஸ்கோர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க மக்களே?